எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லெச்சூஸ் ஹோமில் இன்றைக்கி வந்து நம்ம பொங்கல் விளாக் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி தைப்பொங்கல் வந்து எங்கள் வீட்டில் வைக்க போகிறோம். ராம்நாளில் காலையிலே எல்லோரும் எழுந்து கிளம்பியாச்சு. கோலம்லாம் பெருசாலாம் போடலங்க, சிம்பிளாக தான் போட்டோம். எல்லோரும் டயர்டில் இருந்ததுனால சிம்பிளாக பொங்க பானை கரும்பு மட்டும் வரைஞ்சி விட்டு வந்தோம். அப்புறம் பூஜை அறையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பொங்கல் வைக்க ஆரம்பித்தாச்சு. எங்கள் அத்தை தான் பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் சும்மா பக்கத்தில் ஹெல்ப்புக்கு தான் நின்றோம். இது கிராமத்துலலாம் வந்து நம்ம வந்து வெளியில் வைப்போம். எங்கேயுமே சில பேர் வந்து வெளியில் தான் வைப்பாங்க. நாங்கள் வந்து இந்த வருஷம் வந்து வீட்டில் உள்ளுக்குள்ளே அடுப்புலேயே வச்சிட்டோம். இது பொங்கி வந்துருச்சு. அதோட பொங்கல் வச்சுட்டு எல்லாத்தையும் எடுத்து மற்றெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தோம் சாமி கும்பிட்றதுக்கு. இன்றைக்கி இங்கே பொங்கல் வச்சுட்டு நாளைக்கு வந்து மாட்டு பொங்கல் வந்து அம்மா வீட்டில் வைப்பாங்க. அதுக்காக நாளைக்கு அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுவோம். ஃபைனலாக பொங்கல் வச்சு முடித்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் டே வந்து மாட்டு பொங்கலுக்கு அம்மா வீட்டுக்கு போயாச்சு. மார்னிங் இவங்கெல்லாம் பொங்க வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் கோவிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஃபைனலாக கோவிலுக்கு ரீச் ஆயாச்சுங்க. நம்ம வந்த டைம் வந்து நட சாத்துற டைம்ன்றதுனால வேகமாக போய் சாமியை கும்பிட்டுட்டு உட்காந்துருந்தோம். ஃபஸ்ட்டு வீடியோ எடுக்க மறந்தாச்சு. போய் சாமியை கும்பிட்டுட்டு உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் சரி வீடியோ எடுத்துடலாம் அப்படின்னு என் தம்பி வந்திருந்தான். அதோட அவன்கிட்ட கொடுத்து எடுக்க சொல்லியிருந்தேன். அதோட வீடியோ எடுத்தாச்சு. இது வந்து பரமக்குடியில் இருக்கிற முத்தாலம்மன் கோவிலுங்க. இங்கே வந்து மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம்லாம் திருவிழா நடக்கும். நல்லா கிராண்டாக இருக்கும். தேரோட்டம் பால்குடம் அப்படின்னு பார்க்கவே நல்லா இருக்குங்க. அப்புறம் வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. எல்லோரும் பொங்க வச்சுட்டு இருந்தாங்க. பொங்க பானை பொங்கிருச்சு. அப்புறம் அரிசியை போட்டாச்சு. போட்டு பொங்க வச்சுட்டு இருந்தாங்க ஒரு சைடு. அங்கிட்டு இன்னொரு சைடு வந்து மாடை ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் சாமி கும்பிட்றதுக்கும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பொங்க வச்சு முடிஞ்சோடனே சாமி கும்பிட்டுட்டு மஞ்சள் விரட்டுக்காக ஃபைனலாக பொங்க வச்சு முடிச்சாச்சு. எல்லோரும் சாமியை கும்பிட்டுட்டு மஞ்சு விரட்டுக்கு ரெடி ஆயிடுச்சு. மஞ்சு விரட்டுனா ஒன்றும் இல்லைங்க, பசுமாடுக்கு கழுத்தில் வந்து கரும்பு இதெல்லாம் கட்டி விட்டு சின்ன பசங்க வந்து அதை அவுத்துக்குருவாங்க, அவ்வளோதான். இந்த சின்ன பசங்க ரெடியாக இருக்காங்க, அவங்க வந்து இதை அவுத்துட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். இதுதான் மஞ்சு விரட்டு. அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்து மதியானம் லஞ்சுக்கு ரெடி பண்ண ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து சிக்கன் எடுத்திருந்தோம். கெஸ்ட் எல்லோரும் வந்திருக்காங்க அப்படின்றதுக்காக சின்னதாக குழம்பு மட்டும் ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். கடாயை காய வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து சோம்பு, அதுக்கப்புறம் பட்டை, பிரிஞ்சிலை எல்லாம் போட்டு வறுத்ததுக்கப்புறம் அதில் வந்து ஆனியன் ஆட் பண்ணிக்கோங்க. ஆனியனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கேன். ஆட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம்னா சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக நம்ம உப்பு போட்டுக்கலாம். நல்லா உப்பு போட்டு நல்லா அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா தக்காளி வதங்கி வந்ததுக்கப்புறம் அதில் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கனை ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதில் வந்து கொஞ்சமாக உப்பு தேவையான அளவுக்கு போட்டுட்டு அப்புறம் கொத்தமல்லி புதினா அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
அப்புறம் மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் அதில் வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து ஒரு 2 மினிட்ஸ் ஆர் 3 மினிட்ஸ் வந்து அடுப்பில் இருக்கும்போது அந்த கொத்தமல்லி புதினாவில் இருக்கிறோட டேஸ்ட்டு அப்புறம் உப்புல இருக்க எல்லாமே அந்த கறியில் சாரும். அதுக்காக கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வந்து நம்ம வந்து தேங்காய் அரைச்சி வச்சுருக்கோம். அந்த பேஸ்ட்டை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதில் என்னென்ன சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு இது நாளையும் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். இந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஒரு பவுல் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் அப்படின்றதுக்காக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் இந்த மாதிரி தாங்க கறி குழம்பு வைப்பேன். நீங்கள் எந்த மாதிரி கறி குழம்பு வைப்பீங்கன்னு கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதோட வந்து மசாலா ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி எந்த மசாலாவும் அரைக்கலை, கடையில் வாங்கி தான் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் அது கூட வீட்டில் அரைச்ச மசாலா அது வந்து 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகி வரணும். அந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் தேவையான அளவுக்கு இதில் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் என்ன லன்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி, பெப்பர் சிக்கன். இதுதான் இன்றைக்கி நம்ம வீட்டில் லன்ச்சு. அதெல்லாம் எடுக்கலை, ஜஸ்ட்டு இதை மட்டும் எடுத்திருக்கேன். சிக்கன் குழம்பு மட்டும் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் ஒரு சின்னதாக ஒரு வீடியோ கிளிப் எடுத்தேன். மற்ற எதையும் எடுக்கலாம். குழம்பு கொதிச்சிருச்சு, அதோட இறக்கியாச்சுங்க. நான் எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். அவ்வளோதான். பிரியாணி, கிரேவி, பெப்பர் சிக்கன், குழம்பு எல்லாம் ரெடிங்க. அதோட எல்லோரும் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்தாச்சுங்க. ஈவினிங் ஆகும் வெளியே உட்காந்து கொஞ்ச நேரம் எல்லோரும் பேசிகிட்டு இருந்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக்.